அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து PGTRBயினுடைய அசல் வினாத்தாள் அதனுடைய விடைகள் என்ன என்று காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே திருவெம்பாவை. பாரத விலாசம், தாருக விலாசம் போன்ற ஆக்கங்களை தந்தவர் ராமச்சந்திர கவிராயர். உரை களஞ்சியம் பல உடைய பெருநூலாய் திகழ்வது திருவாய்மொழி. மைக்ரோலித்திக் என்பதன் பொருள் லித்திக் கல் என்று பொருள். பலப்பட்டடை என்பதன் பொருள் பண்டமுள்ள அறை. இப்போ பொறுத்துக. குளோரியா சுந்தரமதி, திருமறை முருகு ரத்தனம், தாயர் ஞானமூர்த்தி, ஆசா ஞான சம்பந்தன், இலக்கிய திறனாய்வியல், இலக்கியக்கலை, மேலே இலக்கிய திறனாய்வு, இலக்கிய கொள்கைகள். இது பார்த்தோம்னா இப்போ சரியான விடை பார்த்தோம்னா இந்த பி தம்ப வரும். சரிங்களா? இதுதான் உண்மையிலேயே சரியான விடை. எனக்கும் இந்த தாயர் ஞானமூர்த்தியில தான் நிறைய பேர் குழம்புறாங்க. அவர் எழுதிய நூல் இலக்கிய திறனாய்வியல். எனவே பி சரியான விடை. அதே போன்று அடுத்து பொறுத்துக. சாலை இளந்திரையன், கிவ ஜெகநாதன், வ பெருமாள், நாவே ஜெயராமன். பழமொழிகள் வேளாண்மை அறிவியல், சமுதாய நோக்கில் பழமொழிகள், தமிழ் பழமொழிகள், பல நோக்கில் பழமொழிகள். சரியான விடை ஏ. அடுத்ததும் பொறுத்துக தான். அது ஓசை, எரு, பெற்றம், சிறுமியர், சிறு பெண்கள், பொரியல், வயல், பசி. அதாவது ஓசைனாக்கு பொரியல், சிறுன வயல், பெற்றம் பசு, சிறுமியர், சிறு பெண்கள். சரியான விடை டி. அடுத்து சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை பன்னிருப்பாட்டை, வச்சணந்தி மாலை ஆகிய நூல்கள் கூறுகின்றன. இது கூற்று 1, 2 கொடுத்திருக்கின்றார்கள். சரியான விடை முதல் விடை தான். அதாவது 1 சரி, கூற்று 2 தவறு. நாட்டுப்புற விளையாட்டுகளில் சிலம்பாட்டம் மலையாள மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நெடுவடி. தாய் ஆழங்கர முடியாத அன்பு கடல், அக்கடலில் விளைந்த வளமுறை முத்து தாலாட்டு தமிழண்ணல் கூறுகின்றார். திருவாசக வியாக்கியானம் என்னும் திருவாசக அனுபூதி உரை யாரால் எழுதப்பட்டது? சீர்காழி தாண்டவராயர். 1954ஆம் ஆண்டு தமிழ் மொழிக்காக சாகித்ய அகாதமியின் பரிசு பெற்ற நூல் தமிழ் இன்பம். அப்பத்தான் அறிமுகமானதே, அப்பொழுதே இந்த நூல் பரிசு வாங்கியது. சங்க நூல்களில் விந்தை பூச்சி என்ற நூலினை எழுதியவர் PL சாமி. அடுத்தது பட்டியல் பொறுத்துக. கல்லறை, வாயில், கல்வட்டம், இடுத்துளை. அடுத்து அர்த்த மண்டபம், திருச்சுற்று, வாயில் பகுதி, கருவறை. அது பார்த்தோம்னா சரியான விடை இந்த சி விடை. இப்ப அடுத்து தமிழ் விடுத்தது எத்தனை கன்னிகளை கொண்டது? 268. பெய்யென பெய்யும் மழை என்று கூறும் இரு நூல்கள் ஒரே மாதிரியாக, அது பார்த்தீங்கன்னாக்க திருக்குறளும் திரிகடுகமும். கன்னிமை நொடியென அவ்வே மாத்திரை தார்த்தி அளத்தல். கதைப்பாடலின் மரபும் தன்மையும் குறித்து வரையறை செய்தவர் அது மார்க் எல்பர்ட் லீக். பெண் எழுத்தாளர்களின் எழுத்துக்களை பெண்கள் மட்டுமே திறனாய்ந்து மதிப்பிட வேண்டும் என்கின்ற அந்த கைனோ கிரிட்டிசிசம் அதனை செய்தவர் எலைன் ஷோவால்டர்.
திறனாய்வு வரலாற்றின் பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க கருத்து ஒற்றுமை வேற்றுமைகளை அறியலாம் என்பது சரி. செல்வத்து பயனை இதழ் புறநானூறு. திவிட்டன் விஷயன் சிறப்பினை கூறுகின்ற நூல் சூளாமணி. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்று தொடங்குகின்ற பாடல் இடம்பெற்ற திருத்தலம் கேட்டிருக்கின்றார்கள். சரியான விடை திருவையாறு. நற்றிணையில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தமிழர். 8 தொகையில பார்த்தீங்கன்னாக்கா கலித்தொகை தவிர இவர் தான் எல்லாமே பாடியிருக்காரு. சிலவற்றுக்கு கிடைக்கவில்லை. நீரிடை உறங்கும் சங்கம், நேரிடை உறங்கும் நேதி பாடலடிகள் இடம்பெற்றுள்ள அந்த படலம் அது நாட்டுப்படலம். ஆய்தல் என்பதற்கு உள்ளதன் நுணுக்கம் என்று கூறுகின்ற நூல் தொல்காப்பியம். திருவள்ளுவ மாலையை திறனாய்வு நூல் என்று கூறியவர் எஸ். வையாபுரி. அகத்திணைக்கு பொருந்தாத புறத்திணை முல்லை மற்றும் வெட்சி. பெருமாளாற்றுப்படையில் முல்லை நில மக்கள் பண்டமாற்று முறையில் எதனை அவர்கள் பரிமாறிக்கொண்டனர் அப்படின்னாக்கும் இந்த ஏ தேன். ஏன்னா வந்து தமிழ் தன் தமிழ் பொது என பெறான் என்கின்ற அரசன் அவன் மாறன் வழுதி. புழுதம் என்னும் சொல் அளபடை குறிக்கிறது. சொல்லிடையே காணப்படும் ஒலிப்புடைய ஒலிப்பிலா தடை ஒலிகளை வல்லொலி மெல்லொலி மாற்ற நியதி என்று பெயரிட்டவர் யார்? பார்த்தீங்கன்னா தேப்போமி. பரிபாடலில் பாடப்பட்டுள்ள கடவுள் ஏதம்ப சரியான விடை. அதாவது முருகனும் திருமாலும் தான் பாடப்பட்டிருக்கின்றார்கள். நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்று இலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர் பார்த்தீங்கன்னாக்கோ அகத்தியலிங்கம். பின்னி முடிச்சிடம்மா பிச்சிப்பூ சுற்றிடம்மா என்கின்ற அந்த நெஞ்சில் கவலையெல்லாம் நிற்காமல் ஓட்டும் அந்த புன்சிரிப்பை காணாது புத்தி தடுமாறுதையா. அது பாடியவர் ஆசிய ஜோதி கவிமணி. 18ஆம் நூற்றாண்டில் துணை வினைகள் முக்கிய வினைகளுடன் இணைந்து ஒரே அலகாக கொண்டு செயல்படுகிறது என்று கூறியவர் வீரமாமுனிவர் வெற்றி. ரெண்டுமே சரியான விடை தான். இதுல எது நீங்க டிக் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கட்டாயமாக மதிப்பெண் கிடைக்கும். ஏன்னா இரண்டுமே அவருடைய ஒருவரை சார்ந்தவர் தான். சரிங்களா? அடுத்து நெறிமுறை ஹேக்கர்கள் என்று அழைக்கப்படுபவர் வெள்ளை தொப்பி ஹேக்கர்கள். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிவர் உலா. குறிப்பிட்ட ஒரு இலக்கியத்தின் தரத்தை ஆய்வது இலக்கிய திறனாய்வாகும் கூறுபவர் ஆபர் குரோம்பி. வாரணம் என்பது திரிசொல். அன்றைய திறனாய்வாளர்களால் அலசல் முறை திறனாய்வு என்று அழைக்கப்பட்டது பகுப்பு முறை திறனாய்வு. சாங்கிய சூத்திரம் என்ற நூலை எழுதியவர் கபிலர். தமிழக வரலாற்றில் முதன் முதலாக மேடையேற்றப்பட்ட நாடகம் டம்பாச்சாரி விலாசம். சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் என்று கூறுபவர் உவேசா. குன்றத்தூர் சேக்கிழான் மாதேவடிகள் ராமதேவனான் உத்தம சோழ பல்லவராயன். இது சேக்கிழான் என்பது குடிப்பெயர். வானொலி அண்ணா என்று அழைக்கப்படுபவர் வடிவேல் ராவணன். திருவாவினன்குடி என்று அழைக்கப்படுகின்ற ஊர் பழனி. சிலப்பதிகாரத்தில் கற்புடை மங்கர் எழுவர் இடம்பெறும் காதை வஞ்சின மாலை.
லெமுரியா கண்டம். 2 4 இது கொடுத்திருக்கின்றார்கள். இதில் பார்த்தோம்னால் சரியான விடை இந்த டி, அதாவது அனைத்தும் சரி. பண்டிதமணியை பற்றி முடியரசன் இயற்றிய காப்பியம் ஊன்றுகோல். ராமகதையை முழுவதுமாக கூறும் கொபுஷு எனும் ஜப்பானிய நூலின் காலம் எது? அது பாலி மொழி எந்த நூற்றாண்டில் வரி வடிவம் பெற்றது? அது 1ஆம் நூற்றாண்டில். சித்திரக்காளி என்பது என்ன? அது நெல். 301 அடிகளால் பாடப்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னாக்கும் பட்டினப்பாலை. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். ஞான கலைவாழ் நகர் என சிறப்பிக்கப் பெறுகின்ற நகர் எது? மாவிந்த நகர். ஏப்புழை ஞாயில் ஏந்து நிலை அரணம் காப்போர் சூடிய பூப்புகழ்ந்தன்று கூறப்படுகின்ற திணை நொச்சி. அடுத்தது ஐங்குறு நூற்றில் முன்னிலை 10 பாடியவர் ஓதலாந்தையார். கடுவனும் அறியும் அக்கொடி யோனையே என்று கூறுபவள் தோழி. நால் வேதத்துக்குரிய ஆரங்கம் போன்ற நூல்களை பாடியவர் திருமங்கை ஆழ்வார். கொடிய விலங்குகளோ வேறு காரணங்களாலோ உண்டாகிய புண்ணை ஆற்றுவதற்கு இசைப்பாடும் வழக்கம் இருந்தது என்பதை பதிவு செய்கின்ற நூல், அதாவது என்கின்ற கருத்தினை பதிவு செய்தவர் பெருங்குன்று பெருங்கௌசிகனார். தோதர் மொழி அறியப்பட்ட ஆண்டு 1837. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டு பாடியவர் பட்டினத்தார். பெண்ணிய திறனாய்வின் முன் முயற்சியாக இரண்டாம் பாலினம் என்னும் நூலை எழுதியவர் எலைன் ஷோவால்டர். மனிதனு மூதாதைகளான தலைமைகள் எந்த ஊழி காலத்தில் தோன்றின? பார்த்தீங்கன்னாக்கோ கடை பேரொழி காலத்தில் தோன்றின. அடுத்து அமைப்பியல் திறனாய்வின் இரு பெரும் சிந்தனையாளர்கள் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னாக்கோ இந்த பெர்னார்ட் ஷூசர் கட்டாயமாக இடம்பெறுகின்றார். இந்த சி என்பது சரியான விடை. ஆனால் சில பார்த்தீங்கன்னாக்கோ இந்த ஏ விடை கொடுக்கின்றார்கள். பாப்பம்பா, இது வந்து டென்டேட்டிவ் கீ தான். தி ஜானகிராமன் என் நாவல் திரைப்படமாக வந்தது? மோகமுள். திரையாய்வாளர்கள் படைப்பவனை உறிஞ்சி பிழைக்கிற ஒட்டுண்ணிகள் என்ற கருத்து பரவலாக இருப்பதனை சுட்டி காட்டியவர் அவர் காத்த திருநாவுக்கரசு. பொருள் நசை வேட்கையோன் முறை செயல் என்பது பொய். அடுத்து கூற்று 1 2 கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு சரியான விடை இந்த பி, அதாவது இரண்டுமே சரி. சாகித்ய அகாதமியின் தமிழ் சிறுகதை நூலுக்கு முதன் முதலில் பரிசு பெற்றவர் பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி. மனச்சான்று, கிம்பளம், காதலெங்கே போன்ற ஓரங்க நாடகங்களை இயற்றியவர் மூவா.
இன்னே வருகுவர் தாயர் என்போர் நன்னர் நன்மொழி கேட்டனம், அது முல்லைப்பாட்டு, கன்றுக்குட்டிக்கிட்டே சொல்றது. உலக மொழிகள் அனைத்திலும் உள்ள ஒட்டுநிலை மொழிகளை ஒன்று சேர்த்து ஆய்வு நடத்தியவர் கால்டுவெல். அடுத்தது கூற்று கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு சரியான விடை இந்த டீன், அதாவது கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. 8 தொகையில் 5 புலவர்களால் பாடப்பட்ட நூல் பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது அந்த நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கின்றார்கள். இது சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1 4. ஏன்னா அது 5 திணைகள் இடம்பெறும் இல்லையா, அதனால 5 புலவர்களால் பாடப்பட்டது. இந்த மாதிரிலாம் யோசிக்கணும்ப்பா. அகநானூறு பார்த்தீங்கன்னாக்கா 5 திணைகள் இருக்கின்றன, 5 புலவர்கள் கிடையாது அது. அதே போன்று பரிபாடலும் இருக்கின்றது. சரிங்களா? ஓர் இரவு நாடகம் யாருக்காக ஒரே இரவில் இயற்றப்பட்டது? எம்ஜிஆருக்காக. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று யாருடைய பாடல்கள் அழைக்கப்படுகின்றன? தாயுமானவர் பாடல்கள். ராகுலன் அப்படின்னு சொல்லி 4 கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கான சரியான விடை அதாவது உதயகுமார் முப்பிரிவின் பெயர், நீலபதி மகன், லக்குமியின் கணவன். சரிங்களா? அடுத்தது மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ என்ற தனிப்பாடல் அடிகளுக்கு உரியவர் கம்பர். முற்பிறவியில் மணிமேகலையின் தாய் அமுதபதி. சிலப்பதிகாரத்திலும் அதன் உரை நூல்களிலும் இடம்பெறுகின்ற ஊர்கள் எது? கட்சி, கபாடபுரம், கபிலபுரம். திருவருட்பாவினை முதன் முதலில் பதிப்பித்தவர் தொழுவூர் வேலாயுதம் முதலியார். வெய்யோன் பாடு எத்தனைக்குரிய பொழுது அப்படின்னாலே நமக்கு நல்லா தெரியும், அது நெய்தல். அடுத்ததாக ராஜமையரின் கமலாம்பாள் சரித்திரம் ஆரம்பத்தில் வெளிவந்த பத்திரிகை விவேக சிந்தாமணி. பெருந்திணை என்பது, இதுவும் பார்த்தீங்கன்னா 4 கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு சரியான விடை இந்த பீங், அதாவது ஏடி ஏசிடின்னு இருக்கு. அடுத்து ஈன்றாலை ஓம்பா விடல் என்பது இன்னாதது. செருத்தை பாண்டில் என்று கூறுவது தெலுங்கு சொல். நாட்டுப்புற தெய்வங்களுக்கு கொண்டாடப்படும் விழாவை திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வாறு குறிப்பிடுவர்? கொடை என்று குறிப்பிடுவர். ஐயா அருணகிரி அப்பா உன்னை போல மெய்யாக ஒரு சொல் விளம்பினர் யார் என்று பாடுபவர் தாயுமானவர். யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்பொழி இசைப்பது கொண்டு கூத்து. அடுத்து ரசனை முறை அல்லது அழகியல் திறனாய்வை ஒரு இயக்கம் போலவே நடத்தியவர் பார்த்தீங்கன்னாக்கா டி.கே. சிதம்பரநாதன். அவர் தான் ரசனை முறை திறனாய்வினுடைய தந்தை என்று போற்றப்படுபவர். கற்றவனுக்கு எந்நாடும் தன்னாடே எவ்வூரும் தன்னூரே என்று கூறும் நூல்கள் என்ன? திருக்குறள் மற்றும் பழமொழி. வெண்பாவிற்கு அகோதல் இல்லாத ஓசை என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். தமிழில் திறனாய்வு என்ற சொல்லை முதன் முதலாக புழக்கத்தில் விட்டவர் ஆக ஞான சம்பந்தன்.
வரதன் என்கிற இயற்பெயர் கொண்டு காளமேகம். மத்திய தர வர்க்கத்தினரது வாழ்க்கையின் அடியாக தோன்றும் உணர்ச்சி கட்டங்களை சித்தரிக்கும் முறை வாழ்க்கையோ வாழ்க்கை. ஒப்பிலக்கணம் என்கின்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் கால்டுவெல். அடுத்து ஒரு இரண்டு கூற்றுகள் கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப அதனுடைய சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க இந்த பி வரும். இப்ப பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன் அவர்கள் பெரிய புராணத்தை பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு 1940. அடுத்து ஒளியமைப்பு, திரைச்சீலை அமைப்பு, வசனம், உடை, ஒப்பனை ஆகியவற்றில் தொழில்நுட்ப முறைகளை உருவாக்கிய கம்பெனி பாய்ஸ் நாடக கம்பெனி. ஆறறிவதுவே அவற்றோடு மன்னனே கூறுவது தொல்காப்பியம். ஓரறிவு உயிர்லேருந்து ஆறு உயிர் வரைக்கும் 5ஆம் வகுப்பு பாடநூலிருந்து இருக்குப்பா. அடுத்து திறனாய்வு என்பது என்று 4 கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சரியான விடை இந்த டி, அதாவது ஏ சி டி இவை மட்டும் சரியானது. அதாவது எல்லையற்ற பரப்பு, நம்பகத்தன்மை, அதாவது நம்பகத்தன்மை அற்றது, சுதந்திரமானது. நாட்டுப்புற நம்பிக்கைகள் தோன்றிய வரலாற்றை நாட்டுப்புற நம்பிக்கைகள் என்ற நூலில் எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குபவர் அவர் பார்த்தீங்கன்னாக்க தமிழவன். கரும்பறையான் என்பது எது? மாட்டின் வகை. கண்ணகி கருங்கனும் மாதவி செங்கனும் முன்னிறைந்த கரந்த ஒளித்து நீ உகுத்தன என்று கூறுகின்ற அந்த காதை எந்த காதை? இந்திரவிழவு ஊரெடுத்த காதை. தமிழக வரலாற்றில் முதன் முதலில் ஆதிச்ச நல்லூர் ஆய்வு மேற்கொண்ட ஆய்வாளர் சர் ஜான் மார்ஷல். உறுதிக்குற்று 2 உறுதிக்குற்றுகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் இனிமை என்பது தமிழுக்கு ழகரத்தால் மட்டும் ஏற்பட்டது அன்று. எழுத்தினிமை போன்ற சொல்லினிமை, செயலினிமை என பிற இனிமைகளும் உண்டு. இது பார்த்தோம்னா சரியான விடை இந்த பி வரும்பா. சரிங்களா? ஆக இதுவரைக்கும் 2025 PGTRBனுடைய அசல் வினாத்தாளும் அதற்கான விடைகளையும் நாம் பார்த்தோம்பா. இதில் ஏதேனும் கருத்துக்கள், வேறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு தோன்றுமானால் அதனை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.